திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலில் சேஷ்டாபிஷேகம். காவிரியிலிருந்து தங்க குடத்தில் புனித நீர் கோவில் யானை ஆண்டாள் மீது வைத்தும் மேளதாளம் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. வழிநெடுங்கிலும் பக்தர்கள் நின்று வணங்கி வழிபட்டனர். திருச்சி ஸ்ரீரங்கம் அரங்கநாதர் சுவாமி திருக்கோவிலில் ஆண்டுதோறும் ஆனி மாதம் கேட்டை நட்சத்திரம் அன்று நடைபெறும் ஆனி திருமஞ்சனம் எனப்படும் சேஷ்டாபிஷேகம் பெருமாளுக்கு நடத்தப்படும். மிகவும் விசேஷமான சேஷ்டாபிஷேகத்தின் போது இன்று காலை தங்கக்குடம் மற்றும் வெள்ளிக்குடங்களில் காவிரி ஆற்றிலிருந்து திருமஞ்சனம் எனப்படும் புனித நீர் எடுக்கப்பட்டது. அதன் பின்னர் தங்கக்குடமானது கோவில் யானை ஆண்டாள் மீது வைக்கப்பட்டு வெள்ளிக்குடங்களில் நிரப்பப்பட்ட புனித நீர் கோவில் அர்ச்சகர்களால் சுமந்து வரப்பட்டது. இந்த ஊர்வலமானது நாதஸ்வரம் மற்றும் மேளதாளங்கள் முழங்க ராஜகோபுரம் வழியாக கோவிலுக்கு வந்தடைந்தது. அப்போது பக்தர்கள் வழிநெடுங்கிலும் நின்று வணங்கி வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து மூலவருக்கு சாற்றப்பட்டிருக்கும் அங்கிகளை களைந்து திருமஞ்சனம் செய்யப்பட்டு பச்சை கற்பூரம் சாற்றப்பட்டு மறுபடியும் அங்கிகள் சாற்றப்பட்டது. இன்று மாலை நம்பெருமாளுக்கு தைலக்காப்பு அலங்காரம் சாற்றப்பட உள்ளது. இன்று மாலை நம்பெருமாளுக்கு தைலக்காப்பு அலங்காரம் சாற்றப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டனர். திருமஞ்சன நிகழ்ச்சியையொட்டி நம்பெருமாள் சன்னதியில் இன்றும் நாளையும் மூலஸ்தான சேவை கிடையாது. அதே நேரம் தைலக்காப்பு சாற்றியிருப்பதால் இன்று முதல் நாற்பத்தி எட்டு நாள் நம்பெருமாள் திருவடி சேவை கிடையாது. இதற்கான ஏற்பாடுகளை கோவில் இணை ஆணையர் மாரியப்பன் மற்றும் கோவில் பணியாளர்கள் செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.